தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Welcome to IPS finance show. இன்னைக்கு sensex 592 புள்ளிகள் சரிஞ்சு 84,404ல முடிஞ்சிருக்கு. nifty 176 புள்ளிகள் சரிஞ்சு 25,887ல முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம பொருளாதார விமர்சகர் திரு நாகப்பன் சாருக்கு ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு, அதை அவர்கிட்ட கேட்கலாம். அதே நேரம் சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஃபினான்ஸ் கரஸ்பாண்டன்ட் விக்னேஷ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சார், Lenskart நிறுவனம் IPO வெளியிட போறாங்க. ஸோ அந்த ஐபிஓனுடைய மதிப்பு அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விவாதம் எழுந்திருக்கு. ஒரு IPO வெளியாகும் போது அதனுடைய வேல்யூ கரெக்டா இருக்கா இல்ல ஓவர் வேல்யூடா இருக்கா அப்படிங்கிறத முதலீட்டாளர்கள் எப்படி கவனத்துல கொண்டு அந்த IPO வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல ரொம்ப அதிகமா விவாதிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த IPO pricing, குறிப்பா இந்த Lenskart. தனிப்பட்ட பங்கை பத்தி நம்ம கருத்து கூட முடியாதுன்னு முன்னாலே சொல்லிட்டேன். பொதுவாக நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றோம், ஐபிஓனுடைய வேல்யூவேஷன் எல்லாம் அதிகமா இருக்கு. ரொம்ப முக்கியமா இதுல பெரும்பாலானது IPO கிடையாது. ஐபிஓங்கிறது புதிய பங்கு வெளியீடு. அந்த நிறுவனம் புதிய பங்கை வெளியிடும், நம்ம கொடுக்கக்கூடிய பணம் அந்த நிறுவனத்துக்கு போகும், அதனுடைய வளர்ச்சிக்கு விரிவாக்க பணிகளுக்கு போகும். அதுதான் IPO. பெரும்பாலானது இப்போ வர்றதெல்லாம் பாத்தீங்கன்னா OFSன்னு சொல்லக்கூடிய ஆஃபர் ஃபார் சேல் மாதிரி தான். ப்ரொமோட்டர்ஸ் இதுல முன்ன பணம் போட்டவங்க, அந்த முதலீட்டாளர்கள் வெளியேறுகிறார்கள். இப்போ அதுவே கிளியர் இண்டிகேஷன், இது ஒரு நல்ல வேல்யூவேஷன், அதனால இதுல ஓரளவுக்கு நம்மளை டீரிஸ்க் பண்ணிக்கலாம், நம்மளை கொஞ்சம் நம்ம பங்குகளை கொஞ்சம் குறைச்சிக்கலாம், வித்து நம்ம இவ்வளவு நாள் பாடுபட்டு உழைத்து இந்த நிறுவனத்தை உருவாக்கி இருக்கோம், ஒரு பங்கை நம்ம பணமா எடுத்துக்கலாம்னு அவங்க பண்றது தப்பு இல்லை. பட் அது நல்ல விலை அப்படிங்கிறதுல தானே அவங்க விற்க வர்றாங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ அதுதான் OFS. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பெரும்பாலானது IPO இல்லை, OFS தான் இப்போ வந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, இது எல்லாமே வேல்யூவேஷன் வந்து ஹைங்கிறது நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றேன். பட் எந்த அடிப்படையில் சொல்றீங்கன்னா, அவங்களே டிராஃப்ட் ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ் DRHP அப்படின்னு ஒன்று வெளியிடுகிறார்கள். அது வந்து செபியிடம் பதிவு செய்ய வேண்டும் புதிய பங்கு வெளியிடுவதற்கு முன்பு. அதுல போனீங்கன்னா அந்த துறை சார்ந்த அனாலிசிஸே பல பக்கங்களுக்கு இருக்கும். அந்த ஒட்டுமொத்த துறையினுடைய வளர்ச்சி, எதிர்கால வளர்ச்சி, கடந்த கால செயல்பாடுகள், அப்புறம் அந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள், ஒப்பீட்டு அடிப்படையில் அதே துறையில் இருக்கக்கூடிய மற்ற நிறுவனங்களுடைய ஒரு ஒப்பீடு, இது எல்லாமே அதுல போடுறாங்க. அதுலயே தெளிவா தெரியுது, ஏற்கனவே பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய இதே துறையை சார்ந்த பங்குகளை எல்லாம் விட இது வந்து கூட இருக்கு அப்படின்னு பெரும்பாலான பங்குகள்னு இருந்து முதலீட்டாளர்கள் வந்து கேட்கக்கூடிய கேள்வி, செபி ஏன் இதை தடை செய்யக்கூடாது? எப்படி தடை செய்வாங்க? சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இது செயல்படுகிறது. ப்ராடக்டை விற்கிறவர் வந்து அவருடைய விலையை சொல்றாரு, வாங்குறது வாங்காதது நம்ம இஷ்டம். நம்மளை வாங்க சொல்லி கட்டாயப்படுத்தினாலோ கம்பல் பண்ணாதான் நம்ம அதை கேள்வி கேட்கணும். இதுல ஒரே ஒரு சிக்கல் இருக்குங்கிறத ஒத்துக்கிறேன் முதலீட்டாளருடைய கேள்வியில. இப்ப நம்ம நேரடியா வந்து விண்ணப்பிக்காம இருக்கலாம், ஆனால் நம்ம வந்து ஏற்கனவே பணம் போட்டு வச்சிருக்கக்கூடிய முதலீடு செய்யக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதுல விண்ணப்பித்தார்கள் என்றால் என்ன பண்றது? அதுல நமக்கு கண்ட்ரோல் இல்லையே. அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போய் இந்த IPO அதிக விலை கொடுத்து வாங்கினாங்கன்னா அது நம்மளை பாதிக்குது இல்லை? நிச்சயமா அது பாதிக்குது. அங்க நான் வந்து முதலீட்டாளர்களோடு ஒன்றுபடுகிறேன். நிச்சயமா செபி வந்து அதற்கு ஏதாவது ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நடைமுறை சிக்கல்கள் இருந்தால் கூட அதை கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறது பெட்டர். இப்ப வங்கிகளுக்கெல்லாம் வந்து செக்டோரல் எக்ஸ்போஷர்ஸ் இருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில இவ்வளவுதான் கடன் கொடுக்கலாம், பங்குச்சந்தை சார்ந்து இவ்வளவுதான் கடன் கொடுக்கலாம்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கு. அது மாதிரி இதுக்கும் ஐபிஓஸ்னா இவ்வளவுதான் பண்ணலாம், அல்லது இந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு பாதுகாப்பு நடைமுறை, ஒரு கொண்டு வரது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த கேள்வி இப்ப ஏன் குறிப்பா எழுந்திருக்குன்னா, இந்த லென்ஸ்கார்ட்டினுடைய ப்ரொமோட்டர் ஒரு சில மாதங்களுக்கு முன்புதான் ஒரு 200 கோடி ரூபாய் கடன் பெற்று வேறு சில ஏற்கனவே இதுல முதலீடு செய்தவர்களிடமிருந்து குறைந்த விலைக்கு இந்த பங்குகளை வாங்கி இருக்கிறார். அதாவது குறைந்த விலைன்னு, அதாவது அவங்க முதலீடு செய்ததை விட அதிக விலை, பட் ஆனால் இப்ப வெளியிட போற விலையை விட குறைந்த விலை. அதாவது ஊடகங்களில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, அன்றைய தேதிக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு 8,500 கோடி சந்தை மதிப்பு இந்த ஒட்டுமொத்த நிறுவனத்திற்கும்னு போட்டு அதுல ஒரு பகுதி பங்கை அவர் வாங்கியிருக்கிறார் 200 கோடிக்கு. இன்னைக்கு அந்த 8,500 கோடி மதிப்பே 85,000 கோடிக்கு சந்தையில் அவர் விற்க வருகிறார் அப்படின்னு அந்த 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 மதிப்பீட்டில் விற்க வருகிறார் பங்குகளை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. தொடர்ந்து எக்ஸ் வலைதளத்துல பார்த்தீங்கன்னா வந்து இதை பத்தி பல பேர் பேசியும் எழுதியும் வருகிறார்கள். இது வந்து இந்த நிறுவனத்துல மட்டுமல்ல, பல நிறுவனங்கள்ல வந்து வேறு வேறு பேடிஎம் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ESOP employee stock option போட்டுக்கிட்டு அப்புறம் செபி தலையிட்டு அதை தடுத்து நிறுத்தியதை நம்ம பார்த்தோம். அதனால இது நடந்துகிட்டு இருக்க விஷயம் தான். நம்ம பார்க்க வேண்டியது அவர் விற்க வர்றாரு, அவருடைய ப்ராடக்ட், அதனுடைய விலையை நிர்ணயிக்கிறதுக்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. எல்லா தகவல்களையும் அவர் சொல்லிட்டார். அந்த ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ் நூற்றுக்கணக்கான பக்கங்கள் செபியினுடைய இணையதளத்தில் அவைலபிளா இருக்கு. அதுல எல்லா தகவலும் எதையும் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லியிருக்கிறார். அதுல ஏதாவது மறைச்சா அதுக்கு செபி பொறுப்பு. அதற்கு பிறகும் நம்ம முதலீடு செய்கிறோம் என்றால் நம்ம தான் பொறுப்பு எடுத்துக்கணும். Let us not pass the buck. நம்ம வந்து ஒரு பொறுப்பான முதலீட்டாளரா இது எனக்கு ஒத்து வரும் வரலன்னு சொல்லலாம். இன்னொரு விஷயத்தையும் இங்க நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். எந்த ஒரு ஐபிஓ இருந்தாலும் அந்த ஐபிஓ அப்ளை பண்ணும் பொழுது நான் பலமுறை சொல்லியிருக்கேன், ஒரு விற்பனையாளர் பல வாங்குறவங்க இருக்காங்கிற இடத்துல வந்து நியாயமான விலை இருக்குமாங்கிறத யோசிக்கணும். இந்த ஒரு ஐபிஓ விட உங்களுக்கு 5000க்கும் மேற்பட்ட வாய்ப்புகள் சந்தையில் கொட்டி கிடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம நினைவுல வச்சுக்கணும். அதனால கவனமாக இருங்க. எல்லா ஐபிஓவும் கெட்டதுன்னும் எல்லா ஐபிஓவும் நல்லதுன்னு சொல்லலை. ஒரு வேடிக்கையான சம்பவம். டாடா கேபிட்டல் ஐபிஓ ஒரு நண்பர் விண்ணப்பிச்சிருந்தாரு. அவரோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய 5 பேர்லையும் போட்டிருந்தார். கிடைக்காம போயிடுமோங்கிற பயத்துல ரீட்டைல்ல 2 லட்ச ரூபா வரைக்கும் 1,94,000 ஏதோ போட்டிருந்தார். அவர் நேரம் அவர் போட்ட எல்லா அக்கௌண்ட்லயும் கிடைச்சிருச்சு. சந்தோஷப்பட வேண்டியவர் என்னை கூப்பிட்டு, ஐயோ எல்லா கணக்குலயும் கிடைச்சிருச்சு சார் அப்படின்றாரு. பட்டியலிடப்பட்டோன்னா அவருடைய கவலை இன்னும் அதிகமானது. இப்படித்தான் கிடைக்கிற வரைக்கும் நம்ம கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருப்போம். கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து வருத்தப்படக்கூடிய சூழலும் வரலாம் சம்டைம்ஸ். நீண்ட கால அடிப்படையில் இதையெல்லாம் தாண்டி பல நல்ல நிறுவனங்கள் நல்லா செயல்படுங்கிறத மறுப்பதற்கில்லை. நம்ம தொலைநோக்கு பார்வையோடு தான் நம்ம இந்த விஷயங்களை அணுகணுமே தவிர, இன்னைக்கு வாங்கி 4 நாள்ல வித்துட்டு வந்துருவேன் சார் லிஸ்ட் ஆன உடனேன்னு போனீங்கன்னா எப்ப சுச்சுவேஷன் அலை எப்போது மாத்தி அடிக்கும்னு நம்ம சொல்ல முடியாது.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. அடுத்ததான் இன்னைக்கு சந்தை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பத்தி நம்ம ஃபினான்ஸ் கரஸ்பாண்டன்ட் விக்னேஷ் கிட்ட கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், இன்னைக்கு எப்படி இருந்துச்சு சந்தை?
வணக்கம் பிரதர். இன்னைக்கு சந்தை பாத்தீங்கன்னா ஒரு நிலையான ஒரு கன்சிஸ்டன்டான இறக்கம்னு சொல்லலாம். திடீர்னு சரியாம அப்படியே மிதமிதமா மெதுவா இறங்கிட்டு வந்துச்சு. வர்த்தக முடிவுல பாத்தீங்கன்னா sensex வந்து ஒரு 592 புள்ளிகளும் nifty வந்து 176 புள்ளிகளும் சரிவடைஞ்சிருக்கு. நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், அந்த nifty வந்து 26,000 புள்ளிகள்ல வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கு, ரொம்ப நாளா அது மேல தொட்டு தொட்டு அதுக்கு மேல க்ளோஸ் ஆகாம இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனா நேத்து வர்த்தகத்துல க்ளோஸ் ஆயிருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா திரும்பி இன்னைக்கு ஏற்பட்ட சரிவுனால 26,000 புள்ளிகளுக்கு கீழே வந்து nifty முடிவடைஞ்சிருக்கு. முக்கியமான சரிவுகள்னு பாத்தீங்கன்னா HDFC bank, Reliance இந்த மாதிரி ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸ்ல வந்து Profit புக்கிங் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதனாலதான் மார்க்கெட் சரிவுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஆனா பாத்தீங்கன்னா லார்ஜ் கேப்ஸ் இறங்கின அளவுக்கு மிட் கேப், ஸ்மால் கேப் ஒரு பிராட் மார்க்கெட்ல சரிவு இல்லை. இப்போ லார்ஜ் கேப்னு பாத்தீங்கன்னா இப்போ சென்செக்ஸோ நிஃப்டியோ ஒரு 0.7 தான் வந்து சரிவடைஞ்சிருக்கு இன்னைக்கு மார்க்கெட். ஆனா மிட் கேப் பாத்தீங்கன்னா ஒரு 0.16, ஸ்மால் கேப் வந்து ஒரு வெறும் 0.07 அந்த மாதிரிதான் சரிவு அடைஞ்சிருக்கு. அப்ப மிட் கேப் ஸ்மால் கேப்பை விட லார்ஜ் கேப்ல வந்து அதிக சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சமீபத்துல ஏற்றம் கண்டதும் அதிக ஏற்றம் கண்ட பங்குகள் பாத்தீங்கன்னா லார்ஜ் கேப் தான். சமீப நாட்களா வந்து எஃப்ஐ வாங்கின பங்குகள் அது அதிகமா உயர்ந்தது வந்து லார்ஜ் கேப் பங்குகள் தான். இப்போ இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு Profit புக்கிங் பண்ணிருக்காங்க. அந்த ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸ்ல, லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ்ல வந்து செல்லிங் நடந்திருக்கு அப்படிங்கிறனால நீங்க மார்க்கெட் இறங்கி இருக்கிறத நம்ம இன்னைக்கு பாக்குறோம். அதிகமா சரிஞ்ச துறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹெல்த் கேர், அப்புறம் பிரைவேட் பேங்க், இதுதான் வந்து சரிஞ்சிருக்கு. எந்த துறையிலுமே பெரிய ஏற்றம் அப்படின்னு ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ஆனா இப்ப மார்க்கெட் இறங்குனதுக்கான காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ நேற்று வந்து நள்ளிரவு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அமெரிக்க மத்திய வங்கியான யூஎஸ் ஃபெட் அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஒரு 0.25% குறைச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ்லாம் இல்லை, ஏற்கனவே ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஒரு நடவடிக்கை தான். அவங்க வட்டியை குறைக்க போறாங்கன்னு சொல்லி அந்த எதிர்பார்ப்புலேயே தொடர்ந்து மார்க்கெட் ஏறிட்டே வந்துச்சு. அமெரிக்க சந்தையும் ஒரு வரலாறு காணாத உச்சத்துக்கு எல்லாம் போனுச்சு. நம்ம சந்தை மேல ஏறுதாலும் கூட அந்த உச்சத்துக்கிட்ட ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால அதை தாண்டி போக முடியாம இருந்ததை பார்த்தோம். இப்ப அவங்க வந்து வட்டி குறைச்சிட்டாங்க. ஆனா இன்னொரு எதிர்பார்ப்பு என்னன்னா, மீண்டும் ஒரு முறை வட்டி அவங்க குறைப்பாங்க அப்படின்றது இன்னொரு எதிர்பார்ப்பா இருந்துச்சு. இப்ப டிசம்பர்ல அடுத்து மீண்டும் ஒரு 0.25% குறைப்பாங்க அப்படின்ற மாதிரி இன்வெஸ்டர்ஸ் எதிர்பார்த்தாங்க. ஆனா யூஎஸ் ஃபெட் வந்து அப்படி அதுக்கு எதிர்மாறா சொல்லிட்டாங்க. அப்படின்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை, ஷார்ட் டேர்ம்ல இன்னொரு ரேட் கட்டுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறதுனால இன்வெஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் Profit புக் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கு. அதனால நீங்க மார்க்கெட் இறங்கிருக்கு. இன்னொரு அனதர் ரீசன், பீக் கிட்ட இருக்கும்போது அந்த ரெசிஸ்டன்ஸ் இயல்பாகவே இருக்கும் இல்லையா, அது இன்னொரு காரணம்.
commodities அப்படின்னு வரும்போது கோல்ட் அண்ட் சில்வர் அதனுடைய நிலவரம் எப்படி இருக்கு?
கோல்டு சில்வர் ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு சுமார் 1% ஏறி இருக்கு. கோல்டு சில்வர் ரெண்டுமே ஏற்றம் கண்டதை பார்க்கணும். அது காரணம் யூஎஸ் ஃபெட்டோட ரேட் கட் நடவடிக்கை தான். வட்டி குறைக்கும் போது இந்த மாதிரி தங்கம் வெள்ளியில ஒரு ஏற்றம் வருவது இயல்பு. ஏற்கனவே அந்த எதிர்பார்ப்பிலே ஏற்றம் கண்டுச்சு. திரும்பி இப்ப வட்டி குறைச்சதுனால மீண்டும் ஒரு 1% ஏறி இருக்கு. அந்த 1% ஏறி இறங்கி தான் இருக்கு. பட் தோராயமா ஒரு 1% ஏற்றத்தை பார்க்கிறோம். இது மாதிரி crudeoil பாத்தீங்கன்னா ஒரு 0.70% சரிஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ட்ரம்ப் அவர் ஏதாவது ஒரு விளையாட்டு பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அது மாதிரி இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகத்திலே அதிக அணு ஆயுதங்கள் எங்கள்கிட்ட தான் இருக்கு, அமெரிக்கா தான் வச்சிருக்கு. நாங்க வந்து ரொம்ப வருஷமா கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேல வந்து அணு ஆயுதத்தை வந்து சோதனை எல்லாம் பண்ணாம இருந்தாங்க. இப்ப நாங்க அதை வச்சு விளையாட போறோம், அணு ஆயுத சோதனை நடத்த போறோம் அப்படின்ற மாதிரி அவரு பேசியிருக்கிறது ஒரு பதற்றத்தை உண்டு பண்ணிருக்கு. ஸோ அதன் எதிரொலியாக crudeoilல வந்து ஒரு இருக்கு.
டாலருக்கு நிகரான ரூபாயினுடைய மதிப்பு அது எப்படி இருக்கு விக்னேஷ்?
ஆமா, இப்போ ஃபெட்ல நம்ம சொன்ன மாதிரி அதை சுத்தியே தான் எல்லாமே வருது. இப்போ வந்து அவங்க மீண்டும் ஒரு முறை வந்து நாங்க வட்டியை குறைக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கனால ஷார்ட் டேர்ம்ல வட்டி குறைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால யூஎஸ் டாலர் இண்டெக்ஸோட மதிப்பு கொஞ்சம் மேலே ஏறுனதை பாக்குறோம். அதன் எதிரொலியாக டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு வந்து ஒரு 30 பைசா வந்து சரிவுல இருக்கு.
இப்போ ட்ரம்ப் வந்து சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திச்சிருக்காரு. சந்திச்சு முடிச்சுட்டாங்க. சந்திப்பு வந்து நல்லபடியா முடிஞ்சிருக்கு. 10க்கு 12 மார்க் கூட நான் கொடுப்பேன், அவ்வளவு சிறப்பாக இந்த சந்திப்பு முடிஞ்சிருக்கு அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஸோ 10% வரியையும் குறைச்சிருக்காரு. இது என்ன மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க விக்னேஷ்?
ஆமா, இப்போ உங்க டாரிஃப் வந்து அவர் வந்து 10% குறைச்சிருக்கேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. சந்திப்பு வந்து சிறப்பா முடிவடைஞ்சிருக்கு. அதே மாதிரி இப்ப பிரதமர் மோடி எனக்கு எப்படி பிடிக்கும்னு அவர் சொன்னாரோ அதே மாதிரி அங்க அவர் ஜி அவரையும் பாராட்டி எல்லாம் பேசியிருக்காரு. இப்போ இதனால சைனீஸ் குட்ஸோட சீன பொருட்கள் மீது அமெரிக்கா விதிக்கும் சராசரி வரியை வந்து 47% வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு அந்த ரேர் எர்த் மினரல்ஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தோம். அது வந்து உலகத்துக்கே சைனா தான் அதிக அளவுல சப்ளை பண்றாங்க. அது வந்து அவங்க ஏற்றுமதி பண்றதுக்கு நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சு வச்சிருந்தாங்க. அமெரிக்கா மட்டும் இல்லாம உலகம் ஃபுல்லாவுமே அவங்க அந்த கட்டுப்பாடுகளை வச்சிருந்தாங்க. ஆனா அது வந்து பல பொருட்களுக்கு வந்து தேவை. மொபைல் போன்ல இருந்து லேப்டாப்பு, அந்த மாதிரி மெடிக்கல் டிவைசஸ்ல ஆரம்பிச்சு எலக்ட்ரானிக்ஸ், அப்புறம் போர் விமானங்கள் முதற்கொண்டு அமெரிக்கா யூஸ் பண்ற போர் ஹெலிகாப்டர் வரைக்கும், போர் விமானங்கள் வரைக்கும் அந்த தேவைப்படுது. அவ்வளவு முக்கியமான பொருள். ஆனா உலகத்துக்கே அவங்க சைனா தான் சப்ளை பண்றாங்க. ஸோ அதுக்கு அவங்க கட்டுப்பாடுகள் விதிச்சதுனால வந்து அது ஒரு விலையும் ஏற்றம்ன்றது மத்தவங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுது இல்லையா அந்த ரேர் எர்த் மினரல்ஸுக்கு. இப்ப அதையும் இந்த பேச்சுவார்த்தையில நான் தீர்த்திருக்கேன், இனிமே கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது, யூஎஸ்க்கு மட்டும் இல்லாம உலகத்துக்கே அது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு. அது எந்த மாதிரி அவங்க பார்ப்போம். மறுபடியும் ஏப்ரல்ல வந்து அவரு சைனாக்கே போக போறேன், அங்க போய் அங்க அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நான் நடத்த போறேன் அங்க சைனால போய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்தமா ஒரு பாசிட்டிவ்னு சொல்லலாம்.
ஆனா ட்ரம்ப்பை வந்து நம்ப முடியாது அப்படிங்கறதுனால என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிறதும் இருக்கு.
ஆமா, அவரு இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவாரு, நாளைக்கு ஒண்ணு சொல்லுவாரு. இப்போ இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வந்து அவர் இப்போ அணு ஆயுத சோதனை நடத்த போறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவரு பரபரப்பாவே இருக்கணுங்கிற மாதிரி நினைக்கிறாரு.
நம்ம தொடர்ந்து வந்து Q2 results பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு கவனிக்க வேண்டிய Q2 results என்ன?
இப்போ Q2 பாத்தீங்கன்னா ஸ்விக்கி அந்த ஃபுட் டெலிவரி ஃபர்ம் அவங்க வந்து ரிசல்ட்ஸ் வெளியிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா 1197 கோடி ரூபாய் நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க. வருவாய் வந்து ஒரு 54% வளர்ந்துருக்கு, 5561 கோடி ரூபாய் இருந்தாலும் நஷ்டம் வந்து கணிசமா இருக்கு அப்படின்றது ஒரு காரணம். அதுக்கு என்ன காரணம்னா இந்த குயிக் காமர்ஸ் அப்படிங்கிற டெலிவரி, இப்ப இந்த ஜெப்டோ, பிளிங்கிட்னு ஆப்ஸ் வந்து இருக்கு இல்லையா, இப்ப மளிகை பொருள், பழங்கள்ல இருந்து எதுனாலுமே நீங்க ஆப்ல ஆர்டர் பண்ணீங்கன்னா இன்ஸ்டன்டா அவங்க வீட்டுக்கே வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற அந்த துறையில நிறைய நிறுவனங்கள் போட்டி போடுறாங்க.
ஆமா.
ஜெப்டோ, பிளிங்கிட், அது மாதிரி ஸ்விக்கியோட இன்ஸ்டாமார்ட், இது போக நிறைய பிளேயர்ஸ் அதுல வர்றதுக்கு ஆசைப்படுறாங்க. ரிலையன்ஸ்லாம் கூட அதுல பிளான் பண்றதெல்லாம் தகவல் வருது பாக்குறோம். அந்த துறையில எப்படியாவது இன்னும் வளரணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து பயங்கரமா செலவு பண்றாங்க. நிறைய பல கோடிகளை கொட்டி அதுக்காக இன்வெஸ்ட் பண்ணி அந்த குயிக் காமர்ஸ் business வந்து அவங்க எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. அது வந்து ஒரு முக்கியமா அந்த இவங்களோட வருமானத்தை, லாபத்தை பாதிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறோம். இது ஒரு காரணம். அடுத்து ஹுண்டாய் அவங்க கார் கம்பெனி அவங்களோட ரிசல்ட் சொல்லிட்டு இருக்காங்க. Profit வந்து ஒரு 14% வளர்ந்துருக்கு. ரெவன்யூ வந்து ஒரு 1% தான் வளர்ந்துருக்கு. எபிட்டா ஒரு 10%, ஒரு டீசென்ட் ஒரு மாடரேட்டான ரிசல்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சாஜிலிட்டி அப்படிங்கிற அந்த கம்பெனி அவங்க வந்து இந்த ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரிக்கு BPO அது மாதிரி ஏகப்பட்ட சர்வீசஸ் எல்லாம் வழங்குற சர்வீஸ் கம்பெனி. அவங்க சூப்பரான ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களோட வருவாய் வந்து ஒரு 25% வளர்ந்துருக்கு. லாபம் வந்து 84% வளர்ந்துருக்கு. இது தவிர பங்குதாரர்களுக்கு ஒரு பங்குக்கும் ஒரு 5 பைசா டிவிடெண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குங்கிறதுனால இன்னைக்கு ஒரே நாள்ல அவங்க சாஜிலிட்டி ஷேர் பிரைஸ் வந்து 14% ஏறி இருக்கு. சென்னை பெட்ரோலியம் அந்த கம்பெனி அவங்க ரிசல்ட்ஸ் சொல்லிட்டு இருக்காங்க. வருவாய் 39% வளர்ந்துருக்கு. லாபம் வந்து பாத்தீங்கன்னா 732 கோடி ரூபாய். அது போன வருஷம் வந்து அவங்க ஒரு 600 கோடி ரூபாய் நஷ்டம் அடைஞ்சிருந்தாங்க. அதுல இருந்து இப்ப திரும்பி லாபத்துக்கு திரும்பி இருக்காங்க. ஓரளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
தொடர்ந்து நம்ம ஐபிஓஸையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாகப்பன் சார் கூட லென்ஸ்கார்ட்டினுடைய அந்த ஐபிஓஸை வச்சு முதலீட்டாளர்கள் எப்படி தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. நம்ம இன்னைக்கு கவனிக்க வேண்டிய முக்கியமான ஐபிஓஸ் எது விக்னேஷ்?
இப்ப நேத்து வந்து தொடங்கின ஓர்க்லா இந்தியா, அது வந்து MTR foods, அந்த மசாலா பொருட்கள் மாதிரி உணவுப் பொருட்கள் விற்கிற கம்பெனி, அதோட இன்னைக்கு ரெண்டாவது நாள் IPO. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஓவரால் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஒரு 2.7 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. அதுல ரீட்டைல் போர்ஷன் பாத்தீங்கன்னா 2 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு. ஆனா டிமாண்ட் எங்க ரொம்ப கம்மியா இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த QIB institutional players மத்தியில வந்து ஒரு ரொம்ப கம்மியான டிமாண்ட் இருக்கு. வெறும் 6% தான் வந்து அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு செகண்ட் டே தான், பார்க்கலாம் அடுத்த நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இன்னைக்கு புதுசா தொடங்கியிருக்க ஐபிஓன்னு பாத்தீங்கன்னா ஸ்டட்ஸ் அக்சசரிஸ். இவங்க வந்து ஒரு ஹெல்மெட் மேனுஃபேக்சரர். ஹெல்மெட் மேனுஃபேக்சர்னா இந்தியாலே பெரிய ஹெல்மெட் மேனுஃபேக்சரர், உலகத்திலையும் பெரிய ஹெல்மெட் மேனுஃபேக்சரர் இவங்க தான். இவங்களுக்கு வந்து அந்த துறையில வந்து ஒரு முழு ஏகபோக ஆதிக்கம் அப்படின்னு சொல்றோம்ல, ஒரு மொனோபோலி மாதிரி அவங்க இருக்காங்க. ஒரு பெரிய உற்பத்தியாளர். ஹெல்மெட் மட்டும் இல்லாம இந்த பைக் ரைடர்ஸை குறி வச்சு அவங்க நிறைய பொருட்கள் தயாரிக்க, இந்த ரெயின் சூட்டு, அப்புறம் இந்த ஐவேர், அப்புறம் ஜாக்கெட்ஸ், கிளவுஸ், அந்த மாதிரி பைக் பிரியர்களுக்கு பிடித்த பொருட்கள்லாம் அவங்க உற்பத்தி பண்றாங்க. உலகம் முழுக்க எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இவங்க கம்பேர் பண்றதுக்கு வேற ஹெல்மெட் மேனுஃபேக்சரே மார்க்கெட்ல இல்ல. மார்க்கெட்னா stockmarket ல லிஸ்ட் ஆகல, வேற நிறுவனங்களே இல்லாத அளவுக்கு ஒரு முக்கியமான நிறுவனம். இவங்க IPO தொடங்கி இருக்கு. இன்னைக்கு முதல் நாள் தான் மொத்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஒரு 1.53 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. ரீட்டைல் புக் வந்து ஒரு 2 மடங்குக்கு மேல சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. ஆனா இந்த நிறுவனத்துக்கும் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனல் பேஸ் மத்தியில ஒரு கம்மியான டிமாண்ட் இருக்கிறத பாக்குறோம். வெறும் 2% தான் வந்து அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. நீங்க முதல் நாள்னால அடுத்த 2 நாள் பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம ஹெல்த் கேர் ஸ்டாக்ஸை பார்க்கும்போது டாக்டர் ரெட்டி, சிப்லா இதனுடைய ஷேர்ஸ் வந்து இறங்கியிருக்கு. என்ன காரணம் விக்னேஷ்?
இப்போ டாக்டர் ரெட்டி கம்பெனி பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு செமாகுளுடைட் அப்படிங்கிற ஒரு ஊசி மருந்து இன்ஜெக்ஷனை வந்து அவங்க லான்ச் பண்றாங்க. அது வந்து இப்போ கனடால வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஊசி இந்த மருந்து சம்பந்தமா போதிய விவரங்கள் நீங்க சமர்ப்பிக்கல, எங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும், நாங்க அதை சரிபார்க்கறதுக்கு வந்து இன்னும் வெரிஃபை பண்றதுக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கனடால வந்து நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க டாக்டர் ரெட்டிஸ்க்கு. அதுக்கு டாக்டர் ரெட்டிஸும் இப்ப இன்வெஸ்டர்ஸ்க்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, நாங்க விரைவில் சீக்கிரமாவே இதுக்கு பதிலளிச்சு தேவையான விவரங்களை வந்து சமர்ப்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த பிரச்சனைனால, இந்த நோட்டீஸ்னால இந்த இன்ஜெக்ஷனோட லான்ச் வந்து கொஞ்சம் தள்ளி போகும். கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் ஜனவரி தாண்டி தள்ளி போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு சந்தையில இருக்கு. கனடா வந்து டாக்டர் ரெட்டிஸ்க்கு வந்து அதிக வருவாய் தரக்கூடிய ஒரு நாடு. அங்கே வந்து அந்த கம்பெனி நிறைய சம்பாதிக்கிறாங்க, பல மில்லியன் டாலர் சம்பாதிக்கிறாங்க. இப்போ இதனால அந்த வருவாய் பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு யூகத்துல வந்து அவங்க ஷேர் பிரைஸ் வந்து இன்னைக்கு இறங்கி கிட்டத்தட்ட 6% வந்து சரியா பாக்குறோம். அதே மாதிரி சிப்லா அவங்க வந்து ரிசல்ட்ஸ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. Profit வந்து ஒரு வெறும் 3.7% தான் ஏறி இருக்கு. வருவாயும் ஒரு 7% ஏறி இருக்கு. ரிசல்ட்ஸ் பொறுத்து பார்த்தா நம்ம எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலை அப்படின்னு சொல்லலாம். இது தவிர நிர்வாக ரீதியா சில மாற்றங்கள் இருக்கு. இப்போ சிப்லாவோட CEO and MD இருக்கிறவர் உமாங் வோரா, அவர் வந்து அவரோட பதவிக்காலம் பாத்தீங்கன்னா 2026 மார்ச் 31 தேதி முடிவடையுது. ஆனா அவர் வந்து மீண்டும் பதவியில தொடர விரும்பல. அவர் பதவிக்காலம் முடிஞ்சோன்னா அவர் போறேன், அதுல இருந்து நான் மீண்டும் அந்த பதவியை தொடர விரும்பல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து வந்து அவங்க இப்போ சிப்லாவோட குளோபல் COO இருக்க அச்சின் குப்தா, அவர் வந்து மீண்டும் இவர் போனதுக்கு அப்புறம் உமாங் வோரா போனதுக்கு அப்புறம் அந்த அச்சின் குப்தா அப்படிங்கிறவர் வந்து பதவி ஏற்பார், CEO பதவியேற்க இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நிர்வாக ரீதியான மாற்றங்கள் வர்றது ஒரு காரணம். இன்னொரு ரிசல்ட்ஸும் ஒரு பெரிய திருப்திகரமா இல்லை அப்படிங்கிறது இன்னொரு காரணம்னால சிப்லா ஷேர் வந்து ஒரு 5% இருக்கிறத பார்த்துக்கோம்.
ரொம்ப நன்றி விக்னேஷ், தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.